வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா, எங்க போறேன்? வலைக்கும் அஸ்ஸலாம். மகன், எங்களுக்கு வசந்த் நர்சரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு அதை பார்க்க போறேன். நானும் தான் வரேன், வாங்க போம். சரியான சூடு மகன், வெயில் அடிச்சாலும் அப்படித்தான், மழை பெஞ்சாலும் அப்படித்தான். என்ன செய்ய, மரச்சட்டினால் அப்படித்தான். என்ன மகனி சொல்றீங்க? மரச்சட்டத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் மாமா, உங்களுக்கு தெரியாதா? மரச்சட்டத்தால் தான் மண் சரியும் வருகிறது. காத்தோத்தி மோசம் ஒத்தையும் விழுந்தோ. அப்படி அது யார் சொல்லி தந்தவங்களுக்கு? ஷியானா டீச்சர், சலிமா டீச்சர் தான் சொல்லி தந்தாங்க. நல்ல அரிசியால தான் மரத்தத்துக்கு உள்ள பேரை கழிப்பாங்க. வாங்க, ஃபங்க்ஷனை பற்றி செல்லுவோம். நாங்களும் இதுக்கு ஒரு சரி மரத்திட்டம் இயற்கையை காப்பாற்றுவோம். வசலாம்.
JAZAKALLAHUL HAIRAN. மச்சான் மச்சான் வாங்க போம் கிரசன் நேசரி ஃபங்க்ஷனுக்கு. அவன் சொல்றா சரியான மழை பெய்யுது, எப்படி போறேன்னு. இந்த மழை பெய்யறதாலதான் மண் சரியுது, இது மின்னல் தாக்குது, பல ஆபத்துக்கள் வருது. இது யார் சொல்லி தந்தான்னு கேட்டா சொல்றா சியானா டீச்சரும் சலீமா டீச்சரும் சொல்லி தந்தான். உண்மையானது. உண்மையில அந்த மாணவன் இங்கும் அங்கும் திரும்பி அழகான முறையிலே ஓரங்க நாடகத்தை அழகான முறை செய்தால் இங்கே உங்களுடைய கரகோஷம். அந்த மாணவன் எதிர்காலத்தில் சிறந்து வளர நாம் நம்முடைய பிரார்த்தனையை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வாக கிட்ஸ் பிளானட் 3 வயது மாணவர்களுக்கு என்ன கல்வி, 3 வயது மாணவர்களுக்கு என்ன கல்வின்னா நாங்க யோசிப்போம், என்னடா இது வீட்டுல வச்சே புள்ளைய பார்க்கலாம், இதுக்கு படிச்சு கொடுக்குறோம் என்றால் அதுக்கு டீச்சர் யாரு, பெரிய யோசனையோடு இருப்போம். அந்த கல்வி முறை பற்றி உங்களுக்கு தெளிவு தருவதற்காக வேண்டி எம்முடைய ஊரின் அபிவிருத்தியில் பின்னால் நின்று அன்று முன்னின்று செய்தவர் இன்று பின்னின்று தனக்கு அனைத்து வழிகளிலும் வழிகாட்டி சிறப்புற எமது ஊருக்கு உதவி செய்து வரும் எமது பாடசாலையின் முன்னை நாள் அதிபரும் எமது ஊரும் மறக்க முடியாத ஒருவருமான எம்மை இந்த இடத்துக்கு உருவாக்கிய எம்முடைய முன்னை நாள் கௌரவ அதிபர் அல்ஹாஜ் என்.ஏ. அசீஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். கிட்ஸ் பிளானட் பற்றிய ஒரு விளக்கத்தை உங்களுக்கு தருவதற்காக வேண்டி.
கிட்ட வாங்கி போடுவோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கு எங்களோட சிறப்பு அதிதியாக, கௌரவ அதிதியாக வருகை தந்துள்ள அல்ஹாஜ் ரீசா ஜுனைதீன் அவர்களே, ஹார்கோட்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரான அல்ஹாஜ் ரியாஸ் அகமது அவர்களே, இங்கு சமூகம் அளித்திருக்கும் அதிபர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் எனது அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். முதலாவதாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, வட்டகொள்ளாதனிய கிராமம் கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு முன்பு 1965ஆம் ஆண்டளவில் எப்படி இருந்தது, இப்போ இப்படி இருக்கிறது என்பதை பார்த்தேன்னா உண்மையிலே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு காலத்தில் நடக்கிறதுக்கு வழி இல்லாமல் அடிப்பாதையில் நாங்கள் நடந்து கொண்டு போனோம். எங்களுக்கு படிக்கிறதுக்கு பாடசாலை இல்லை, ஒழுங்காக தொழுகிறதுக்கு குர்ஆன் மத்ரஸா நடத்துறதுக்கு ஒழுங்கான பள்ளிவாசல் இல்லை, வேறு எந்த வசதியுமே இல்லாமல் இருந்த இந்த ஊரை அபிவிருத்தி செய்கிறதுக்காக வேண்டி பலரும் முயற்சி செய்தார்கள். முக்கியமாக மர்ஹூம் மாமா ஹனிஃபா அவர்கள், அஜீஸ் மாஸ்டர் அவர்கள், மஜீத் மாஸ்டர், அதற்கு பிறகு எங்களோட மந்திரி நசீர் அவர்கள், அதோடு சேர்த்து இன்னும் ஏராளமானவர்கள். அந்த இதில் நானும் முழு மூச்சாக ஈடுபட்டவன் என்ற முறையில் இந்த ஊரை விருத்திக்காக இந்த ஊரில் ஒவ்வொரு வீட்டிலையும் படித்தவர்கள் உருவாகணும், எல்லா வீட்டிலையும் பட்டதாரிகள் டாக்டர்கள் உருவாகணும் என்ற அந்த அடிப்படை நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த ஊரை பாரம் எடுத்தோம். அதுக்காக வேண்டி முயற்சி செஞ்சோம். அந்த முயற்சியில் எங்களுக்கு பக்க துணையாக இருந்தது ஏசிஎஸ் ஹமீத், மருவம் அமைச்சர் ஏசிஎஸ் ஹமீத் அவர்கள். அவர்களுடைய உதவியினால தான் இந்த ஊரில் 100க்கு 90% வேலைகளை நாங்கள் செஞ்சோம். எனவே இப்படிப்பட்ட வட்டக்கொள்ளாதனிய கிராமத்துக்கு இன்றைக்கு புதிய ஒரு அமைப்பு வந்திருக்கின்றா. அது யாருக்கும் பெரும்பாலான பெற்றோர்களுக்கு தெரியாது. கிட்ஸ் பிளானட் என்றால் என்ன, 3 வயது பிள்ளைகளுக்கு என்ன கல்வி கற்கணும், அதைத்தான் பெரும்பாலான ஆட்கள் யோசிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்திலேயே, இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்க முடியாத ஒரு பாக்கியம், பெரிய அரும் செல்வம் தான் ஒரு குழந்தை. நீ கோடான கோடி சொத்து சேர்த்தாலும், எவ்வளோ பெரிய லெவலில் நீங்கள் வாழ்ந்தாலும் உங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லைன்றால் அதனால் மனதில் ஏற்படக்கூடிய வேதனையும் கஷ்டங்களும் சொல்லக்கூடியதல்ல. அதனால் அப்படிப்பட்ட சிறந்த பிள்ளைகளை நாங்கள் சிறந்த வழியில் உருவாக்கணும் என்றதுக்காகத்தான் நாங்கள் முதலாவது இந்த கிட்ஸ் பிளானட் உருவாக்குறதுக்கு முடிவு செஞ்சோம். அப்போ உண்மையிலேயே கிட்ஸ் பிளானட்டில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்க்குறோம் மீன் குஞ்சுகளை, மீன் முட்டையிடுது தண்ணீரை, தவளை முட்டையிடுது தண்ணீரை, வண்டாத்தி பூச்சிகள் முட்டையிடுது. ஆனால் அதெல்லாம் முடிஞ்ச உடனே அந்த குஞ்சுகளை அந்த தாய் பார்க்கறதும் இல்லை, தந்தை பார்க்கறதும் இல்லை, யாருன்னே தெரியாது. அது தானாகவே வளர்கிறது, தானாகவே வாழ்க்கையில் அது முன்னோக்கி செல்கிறது, நீந்துகிறது, குளிக்கிறது, குதிக்கிறது, எல்லாம் செய்கிறது. அதே மாதிரி தான் எங்களோட பிள்ளைகள். எல்லா பிள்ளைகளுக்கும் விசேஷமான ஆற்றல்கள் உண்டு. அந்த ஆற்றல்களை வெளிக்கொணர வேண்டிய சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் மிக குறைவு. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த சிறு இதை நாங்கள் லிட்டில் சயின்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, இளம் விஞ்ஞானிகள் என்று தான் இவங்களை அழைப்பார்கள். இப்போ உலகத்தை பொறுத்த மட்டும் கிழக்கு நாடுகள், முக்கியமாக சீனா, வடகொரியா, தென்கொரியா போன்ற நாடுகளில் ஒரு புள்ள பிறக்கும் போது அந்த பிறந்த தினம் அதில் முதலாவது வருடம் நாங்கள் ஒரு வருஷம்னு கணக்கெடுக்கிறோம். ஏன்னா அந்த புள்ள கருவுல உற்பத்தி ஆனதிலிருந்து வெளிவர எடுக்கிற காலத்தை ஒரு வருஷமாக பிள்ளைகளும் பிறந்த முதலாவது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் நாங்கள் ஒரு வருஷம் பின்னித்தான் பிறந்த நாளை கொண்டாடுறோம். மேற்கு நாடுகள் அந்த அமைப்பில் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட நேரத்தில் நாங்கள் இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்? இப்போ பெற்றார்களுக்கு தெரியும், பிள்ளைகள் ஒரு சாமனை கொடுத்தா உடைக்குது. சில நேரங்களில் நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு டாய்ஸை வாங்கி வந்து கொடுப்போம், ஏதாவது கொண்டு உடைச்சிச்சிண்டா கலட்டிச்சிண்டா அந்த பிள்ளைக்கு பெற்றார்கள் அடிக்கிறத நாங்கள் பார்த்திக்கிறோம், ஏசுறதை பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த பெற்றார்கள் தயவு செஞ்சு விளங்கிக்கொள்ளுங்க, எந்த பிள்ளை கொடுத்த சாமனை உடைக்குதோ, எந்த பிள்ளை அதை கலட்டுதோ அந்த பிள்ளை தான் சிறந்த பிள்ளை. அதில் அறிவு நுணுக்கம் அது எப்படி இருக்குதுன்னு ஆராய்ச்சி செய்யும். எனவே அந்த வேலைகளுக்கு கட்டாயம் பெற்றார்கள் இடம் கொடுக்கணும். அடுத்தது வீடுகளை சும்மா எடுத்து பாருங்க. ஒரு வீட்டுக்கு பிள்ளைகளை வந்துச்சா சின்ன குழந்தையா இருந்தால் அது தவழும், பெறலும், எழும்பும், நடக்கும். ஒரு நாளும் ஒரு புள்ள நடக்கச்ச விழுந்தேன்னு சொல்லி அது நடக்காம விடாது. தவளைக்குள்ள பிறண்டாலும் அது திரும்பவும் திரும்ப திரும்ப செஞ்சு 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 அது அந்த திறமையை எடுக்கத்தான் செய்யும். ஆனால் எங்களோட பெற்றார்கள் என்ன செய்கிறாங்கன்னா, வாசலுக்கு ஒரு கேட்டை போட்டு, அங்கால கதவுக்கு ஒரு கேட்டை போட்டு, பிள்ளைகள் இதுக்குள்ளுக்கு தான் விளையாடணும், இதை விட்டு வெளியே போகப்படாது. அந்த அமைப்பில் பிள்ளைகளை வளர்க்குறோம்.
நாங்கள் இப்போ காட்டுறோம். அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வீடுன்றது பிள்ளைக்கு ஒரு மறியல் அல்ல, ஒரு சிறைக்கூடம் அல்ல. பிள்ளைகளை கட்டாயம் திறந்து விடணும். எங்கட சின்ன பிள்ளைகள் ஆரம்ப காலத்தில் 2 வயசுலேருந்து 10 வயசு வரை உள்ள காலப்பகுதிகளில் அதில் உடல் மட்டுமில்லை மூளையும் துரிதமாக வளர்ச்சி அடைகிற காலப்பகுதி. அப்போ அந்த காலப்பகுதியில் அந்த பிள்ளை உலகத்துள்ள அதிசயங்கள் எல்லாம் பார்க்கும், புது புது விஷயங்களை கண்டுபிடிக்க பார்க்கும். அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் பெற்றார்கள் அதுக்கு உந்து துணையாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பிள்ளைக்கு அடித்து ஏசி அதில் அந்த திறமைகளை மட்டும் படுத்தப்படாது. இப்போ நாங்கள் கிட்ஸ் பிளானட் இங்கே திறந்திருக்கிறோம். இதில் நாங்கள் என்னத்தை செய்ய போகிறோம்னு நீங்கள் யோசிக்கலாம். இதில் நியாயமான அளவு நாங்கள் விளையாட்டு பொருட்களை வாங்கி போட்டிருக்கிறோம். டிஜிட்டல் அமைப்பில் சில வேலைகளை செய்கிறதுக்காக வேண்டி ஸ்மார்ட் டிவி எல்லாம் கொண்டாந்து ஃபிட் பண்ணிருக்கிறோம். அப்போ சின்ன பிள்ளைக்கு என்ன படிப்புன்னு நீங்கள் யோசிக்கணும். அப்போ இப்போ கிட் பிளானட்ஸில் முக்கியமான பணி முதலாவது அதில் உடல் வளர்ச்சி, ரெண்டாவது அதில் ஐம்புலன்களையும் நாங்கள் வளர்ச்சி அடைய செய்கிறது, மூன்றாவதாக அதில் மூளையை சரியான வழியில் நடத்தி செல்வது. இந்த முக்கியமான பணிகள் விளையாட்டுகளின் மூலமாக நாங்கள் செய்கிறோம். அதில் உடலில் ஒவ்வொரு தசையும் இறுக்கம் அடைகிறதுக்கும் விசேஷமாக கை விரல்கள் விசேஷமாக வேகமாக செயல்படுறதுக்கு நாங்கள் பல்வேறு வேலைகளை செய்வோம். சாதாரணமாக விளையாட்டுற பிள்ளைகளை பிள்ளைகிட்டையும் வீடுகள புள்ள மண் எடுத்துச்சின்னா மண்ணை பிணைஞ்சிச்சின்னா அடிக்கிறோம் நாங்கள் பிள்ளைகளுக்கு. மண்ணை பிடிக்காதுன்னு கையை கழுவுறோம். ஆனால் அது பிழை. ஏன்னா பிள்ளைகள் இப்படி செய்யக்குள்ள அதில் தசைகள் எல்லாம் சரியாக இயங்கி காலப்போக்கில் நல்ல முறையில் எழுத மற்ற வேலைகளை செய்யக்கூடிய திறமை உண்டாகும். அதே போல் நாங்கள் பசல்ஸ் என்றால் புதிர்கள், அப்படி பல வேலைகளை இங்கே கொண்டாந்து வச்சிருக்கிறோம். நாங்கள் இதில் ஏராளமான விளையாட்டு சாமான்கள் இருக்குது. அவற்றை கொடுத்து நாங்கள் பிள்ளைகளுக்கு அவங்கள மூளையை விருத்தி செய்கிறோம். அந்த சாமான் எல்லாம் நீ கலட்டி போடு, பிள்ளை கொடுப்போம், நீ கலட்டிட்டு அந்த பிள்ளைய திருப்பி போடு. அப்படி செய்யக்குள்ள பிள்ளையோட தலையில் உள்ள மூளை நல்லா படிப்படியாக விருத்தி அடைஞ்சு அந்த பிள்ளையோட அறிவு நுணுக்கங்கள் கூடுதலாக வளரும். அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பொதுவாக இந்த கிட் பிளானட்டை இந்த பிரதேசத்தில் வேறு எங்கேயுமே இல்லை. சில நகரங்களை தவிர கிராமப்புறங்களில் நான் நினைக்கிறேன் எந்த பக்கத்துலேயுமே இப்படி ஒரு பிளே குரூப் ஒன்று அமைக்க இல்லை. அப்படி ஒரு பிளே குரூப்பை எங்களுக்கு அமைச்சு தந்ததுக்கு நாங்கள் இவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்போ தயவு செஞ்சு பெற்றார்கள் பயப்படாதுங்க, யோசிக்காதுங்க. உங்களோட பிள்ளைகளை ஒழுங்கான வழி நடத்தி அதில் உடலையும் உள்ளத்தையும் அதை மற்ற மூளை வளர்ச்சிக்கும் உரிய அந்த காலத்தில் அதை பயன்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் இந்த கிட்ஸ் பிளானட்டின் மூலமாக வேலைகளை செய்கிறோம். இப்போ அதில் ஓரளவுக்கு விளையாட்டு பொருட்களை நாங்கள் ஏராளமாக வாங்கியிருக்கிறோம். அதற்கு எனக்கு முக்கியமாக உதவி செஞ்சது குஷன் நயீம் அவர்களும் நஃபீல், ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் நஃபீல் அவர்களும் உதவி செஞ்சாங்க அந்த பொருட்களை வாங்குறதுக்கு. இன்னும் பலரும் பலவிதமான உதவிகளை செஞ்சாங்க. அப்போ இதை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். யாரும் தயவு செஞ்சு பிள்ளைகளை அனுப்புறதுக்கு பயப்படுவாங்க. ஆரம்பத்தில் ஒரு 2 கிழமைக்கு நீங்கள் தாய்மார் அவங்க சைடில் நில்லுங்க, புள்ள அழுகிறது நிற்கங்காட்டி. ஏன்னா பிள்ளைகள் தானாக விளையாட்டு பழகிட்டு தானாகவே விளையாட ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஒரு ஆசை ஒன்று ஏற்படும். சரி, அதனால் நாங்கள் இதில் உரிய பயனை எடுக்கணும். ரெண்டாவதாக நான் முக்கியமாக எங்களோட ஆட்களை சொல்ல வேண்டியது, இந்த நாட்டு எங்களோட பெற்றார்கள், விசேஷமாக வட்டுக்கொள்ளாத பெற்றார்கள்ட்ட ஒரு முட்டாள்தனமான கருத்து இருக்குது. ஏண்டா இங்கிலீஷ் படிக்கணும், இங்கிலீஷில் படித்தா தான் உள்ள முன்னுக்கு போகும் என்ற மோசமான ஒரு எண்ணம் இருக்குது. படிப்பு என்றது உலகத்திலே உங்களுக்கு தெரியும், ஆகச் சிறந்த கல்வி முறை இருக்கிறது பின்லாந்தில், ரெண்டாவது சிறந்த கல்வி முறை இருக்கிறது தென்கொரியாவில், மூன்றாவது சிறந்த கல்வி முறை இருக்கிறது டென்மார்க்கில். இப்படி படிச்சுக்க பார்க்க போனால் உலகத்தில் 20 நாடுகள் எடுத்தால் அதில் ரெண்டே ரெண்டு நாடுகள் தான் ஆங்கிலத்தால் கல்வி புகட்டுறது. அதுவும் 8வது இடத்துல இருக்குது அமெரிக்கா, 4வது இடத்துல இருக்குது இங்கிலாந்து, யூகே. அப்போ இந்த இடத்துல கல்விக்கு மொழி அவசரமே இல்லை. பிள்ளைற மூளையை வளர்க்குறது தான் எங்களோட நோக்கமே தவிர பிள்ளைற ஆங்கிலம் பேச வேணும்ன்றது மட்டும் எங்களோட நோக்கம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம், இதே ஸ்கூலில் படித்த எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு எத்தனையோ இதில் இருக்குது. சிலாக்கள் சைனா மொழியில் போயிட்டு படித்தவனும் இருக்கிறான், ருஷ்ய மொழியில் படித்த ஆட்களையும் இருக்கிறாங்க, அதே போல் ருமேனியன் மொழியில் படித்தவங்களும் இருக்கிறாங்க. அப்போ எந்த மொழியில் படித்தாலும் எங்களுக்கு எங்களோட தாய்மொழி தான் முக்கியமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு எந்த அளவு பிள்ளைகளை உங்களோட சொந்த மொழியில் படிக்க வைங்க. அதுக்கு ரெண்டாவது வளர்ந்ததுக்கு பிறகு ரெண்டாவது மொழியை தானாக கற்றுக்கொள்ளும். அப்போ அடுத்தது இப்போ உங்களுக்கு தெரியும், சின்ன குழந்தைகள் நாங்கள் பலருடைய சரித்திரத்தை நீங்கள் படிச்சிருக்கிறோம். தோமஸ் ஆல்வா எடிசனை பற்றி நான் ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கேன். தோமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் ஒரு பெரிய அறிவாளி. ஆனால் சின்ன வயசுல, இந்த நர்சரி வயசு 6-7 வயசுல அந்த பொடியன் ஸ்கூலுக்கு போனால் அந்த காது ரெண்டும் செவிடு. ஸ்கூலில் சரியான குழப்பம், டீச்சர்மாரால் கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ ஒரு நாள் அந்த டீச்சர் என்ன சொல்கிறா, இவனுக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறாரு, இந்த கடிதத்தை கொண்டு போய் உம்மாட்ட கொடுங்க, பத்திரமா உம்மாட்ட மட்டும் வேற யார்ட்டையும் கொடுக்காது. கொடுத்த உடனே உம்மா அந்த கடிதத்தை பார்த்து அழுகிறான். ஏன் அழுகிறாள்? அந்த கடிதத்தில் எழுதியிருக்கு, உங்களோட புள்ள செவிடன், உங்களோட புள்ள இந்த ஸ்கூலில் வைக்கிறதுக்கு தகுதி இல்லாத புள்ள, எனவே இந்த பிள்ளை இனிமேல் ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாம், நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்கன்னு எழுதி கடிதம் அனுப்பினேன். ஆனால் அந்த தாய் அந்த பிள்ளைக்கு அதை சொல்லலை. அந்த பிள்ளை சொல்கிறா எப்படி, நீ உன்னுடைய அறிவுக்கு தகுதியான இடம் இந்த ஸ்கூல் இல்லை, இந்த ஸ்கூலால உனக்கு படிப்பிக்கல, அவ்வளவு தூரம் கல்வித்துறையில நீ மேலே இருக்கிறாய், அதனால நீ வீட்டிலிருந்தும் லைப்ரரியில் வைத்தும் படிக்கணும்னு சொல்லி தாய் சொல்லி அந்த பிள்ளைய அப்படி படிப்பிச்சான். பாடசாலைக்கு போகவே இல்லை, ஸ்கூலுக்கு போகவே இல்லை, லைப்ரரியில் வாசித்தான், உண்மை சொல்லி கொடுக்கறத படித்தான். கடைசியில் இந்த மின்விளக்கு உட்பட ஆயிரத்துக்கு மேற்பட்ட விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு 20ஆம் நூற்றாண்டுல மிகச்சிறந்த விஞ்ஞானி என்று போற்றப்படுகிறார் தோமஸ் ஆல்வா எடிசன். அதே போல உங்களுக்கு தெரியும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அவனும் ஒரு சின்ன வயசுல ஆக குறும்பு, படிக்கவே இல்லை. அப்படிப்பட்டவன் உலகத்திலேயே மிகச்சிறந்த அறிவாளியாக மாறினான். இப்ப நீங்க சில நேரங்களில் நினைக்கலாம், இந்த புத்தகங்களை பார்த்திருப்பீங்க, இதுல இருக்குது நிக் வாய்ச்சஸ் என்ற ஒரு ஆளுட படம். அந்த பிள்ளைக்கு 2 கையும் இல்லை, 2 காலும் இல்லை.
உடம்பு முடம் மட்டும்தான் இருக்கு. அப்போ அவன் எவ்வளோ அழுதான், அழுது அழுது ஆண்டவன்ட்ட வேடினான். ஆனால் அவனுக்கு பயன் கிடைக்கல. அப்படி இருந்தும் கூட அவன் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு படித்து, யூனிவர்சிட்டி போயிட்டு அக்கௌண்ட்ஸ் துறையில், வணிகத்துறையில் 2 டிகிரி பட்டம் பெற்று உலகத்தில் சிறந்த ஒரு கல்விமானாகவும் சிறந்த பேச்சாளனாகவும் மாறினான். அப்போ அதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்றால், பிள்ளைகளில் எதுவுமே தரம் குறைஞ்சதில்லை, பிள்ளைகளில் எதுவுமே கெட்ட பிள்ளை இல்லை, எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளை தான். எந்த பிள்ளையுமே மூடில்லாத பிள்ளையும் இல்லை, கெட்ட பிள்ளையும் இல்லை. அதை வழி நடத்துகிற பெற்றார்களும் மற்றவர்களும் தான் அந்த பிள்ளைய தேவையில்லாத திசையில் திருப்பி விடுறாங்க. அதனால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த கிட்ஸ் பிளாட்டின் மூலமும் அதே போல் அதுக்கு அடுத்திருக்கிற நர்சரி மூலமாகவும் எங்களோட பிள்ளைகளை ஒழுங்கான ஒரு வழிக்கு கொண்டு வந்து எதிர்காலத்தில் சிறந்த அறிஞர்களாக அவர்களை ஆக்க முன்வர வேண்டும். சரி, அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், இதில் 2 தட்டு நர்சரியை கட்டி தந்தது எங்களோட ரியாஸ் ஆஜியார் அவர்கள். அவரோட தம்பி எங்களுக்கு இதை செஞ்சுட்டு அடுத்தது இதுக்கு மேலே பிரின்சிபல் குவார்ட்டர்ஸ் கட்டித்தாருன்னு உறுதி அளிச்சிருக்கிறார். உண்மையிலேயே வட்டக்குள்ளாதனில் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், போனார்கள், இப்போவும் இருக்கிறார்கள். ஆனால் எங்களோட 2 கண்ணும் மாதிரி ரீசா ஹாஜியும் ரியாஸ் ஹாஜியும் எங்களோட ஊரை கவனிச்சு கொள்கிறாங்க. எதில் போனாலும் ஜகாத் கொடுக்குறனாலும் வட்டக்கொள்ளாதனிக்கு முதலிடம், வேலை செய்கிறனாலும் வட்டக்கொள்ளாதனிக்கு முதலிடம், எல்லாமே எங்களோட ஊரை வளர்க்குறதுல அவங்க செய்கிற அந்த இது நாங்கள் மௌத்தானாலும் நாங்கள் இல்லாமல் போனாலும் ஒரு காலமும் அது மாற போகிறதில்லை. அப்போ இப்படிப்பட்ட சிறந்த அமைப்பை உண்ட அமைச்சு தந்த இவங்களுக்கு நாங்கள் காலாகாலம் கடமைப்பட்டுள்ளோம். அதே நேரத்தில் எங்களோட ஊரை ஒற்றுமை எல்லாருக்கும் தெரியும், வட்டக்கொள்ளாதனின்ற பிரிவினை இல்லாத ஒரு ஊர். அதே நேரத்தில் நான் முக்கியமாக எங்களோட லஜ்னத்துல் உலமா என்ற அந்த உலமா சபைக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் பாடசாலை நிர்வாகத்துக்கும் விசேஷமாக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக முகமது மௌலவி இரவு பகலாக ஓடி தான் எடுத்த பொறுப்பை 100க்கு 100% இந்த லஜ்னத்துல் உலமா மூலம் நிறைவேற்றினார்கள். அப்ப ஆலிம்கள் என்றால் ஓதி கொடுக்கறதுக்கும் தொழுவிக்கிறதுக்கு மட்டும் இல்லைன்றத உலகத்தில் முதலாவது நிலை நிறுத்தி எடுத்து காட்டினது எங்களோட லஜ்னத்துல் உலமா. பக்கத்தில் உள்ளவங்களே தெரியும், 3 ஏக்கர் தோட்டம் நான் என் வாப்பட பேரில் 3 ஏக்கர் தோட்டம் வாங்கி கொடுத்தேன். அந்த தோட்டம் கிட்டத்தட்ட 20 வருஷமா எந்த பிரயோசனம் இல்லாமல் காடாக இருந்துச்சு. இந்த லஜ்னத்துல் உலமா பொறுப்படுத்தாக்க இன்றைக்கு அது பயங்கரமான விளைச்சலை தரக்கூடிய நல்லோர் அமைப்பில் அது வந்திருக்கு. அதே போல் நர்சரி கிட்ஸ் பிளானட்டை பாரம்பரியத்தை விற்கிறாங்க, அதை செய்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு மேலும் மேலும் நல்ல சக்தியையும் பலனையும் கொடுக்க வேண்டும். அதே போல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். எங்களுடைய ஸ்கூலுக்கு அவங்களுக்கு தெரியும், நாங்கள் கிட்டத்தட்ட 6 ஏக்கர் காணி எடுத்திருக்கிறோம். முஸ்லீம் ஆஜியார் எங்களோட கிரவுண்ட் எடுத்து தந்தார். அடுத்தது ஐனிஸ்டோர் ஆஜியார், காமில் ஆஜியார், அடுத்தது இவர் யார், ரீசா பாயிஸ் ஆஜியார், அப்துல் கரீம் ஆஜியார் போன்றவங்க எல்லாருமே எங்களுக்கு அன்பளிப்பாக தந்தாங்க. நாங்கள் சல்லி சேர்த்து எடுத்தோம். கிட்டத்தட்ட 6 ஏக்கர் காணி இந்த பகுதியில் எங்கேயும் இல்லை, எங்களோட ஸ்கூலுக்கு இருக்கு. சரி, அப்போ அந்த 6 ஏக்கரை முடிக்கிறதுக்கு மும்முரமாக ஈடுபட்டவன் நான். அப்போ இப்போ முஸ்லீம் ஆஜியார் எழுதி கொடுக்காம இருந்த காணியை வயல்ற ஒப்பினியை எழுதி ஏற்கனவே 3 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு மேலே ஸ்கூலுக்கு ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ அதுக்குள்ள குறுக்கே நான் ஒரு கட்டு போட்டது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கட்டு மண் சரியாம நான் கட்டின கட்டு. அப்போ அந்த கட்டுக்கு மேலே யாரோ வாழையை நாட்டிக்கிறாங்க. அது பாடசாலையால் நாட்டினாங்களா இல்லாட்டி வேறாக்களை நாட்டினாங்களான்னு எனக்கு தெரியாது. அப்போ பாடசாலை அதிபர் முக்கியமான கடமை ஒன்று என்னென்றால், அந்த கட்டோட சேர்த்து அதுக்கு பிட்டிப்புள்ள பிடிச்சி வாழையெல்லாம் வெட்டி வீசிட்டு அது சரிஞ்சு போகாமல் காப்பாற்றணும். அடுத்தது நான் ஏற்கனவே சொன்னேன், ரசான் மந்திரி பள்ளி தலைமைகள் பாடசாலை எல்லாரும் சேர்ந்து அதை அளந்து அது நேருக்கு அந்த கட்டு நேருக்கு தான் இது இருக்கிறது, ஸ்கூலில் இல்லை, கிரவுண்டில் இல்லை. எனவே அதை நீங்கள் ஒரு பிளான் ஒன்று போட்டு பிரிச்சுக்கணும். அடுத்ததாக நான் ரியாசாஜாட்ட ஒரு விண்ணப்பத்தை கொடுக்குறேன். என்றால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாட்டி எனக்கு தெரியும், கஹட்டோவிட்ட இந்த ஒரு ஊருக்கு போயிட்டு விசேஷ விருந்தினராக அங்கே வைத்து 3 மாடி கட்டிடம் ஒன்றை கட்டி கொடுக்கறதுக்கான வேலைகளை அவர் முன்னின்று செஞ்சார். அப்போ எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதே இதை அவரை கையால் சல்லி போட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கிட்ட பொக்கெட்டுகளை விற்கிற கோடான கோடீஸ்வரர்கள் 10 100 200 கோடீஸ்வரர்கள் ஹாக்கோட்ஸில் பொக்கெட்டில் விற்கும். அதில் 2-3 பேரை பிடிச்சி எங்களுக்கு ஒரு விசேஷமாக இந்த பாருங்க, இதில் இடம் இல்லை, ஆடிட்டோரியம் ஒன்று இருக்கு.
அடுத்தது எங்களுக்கு ஒரு 3 மாடி கட்டிடம். அவர் யாரை பிடிச்சி சரி எங்களுக்கு செஞ்சு தரணும். இது என்ன தாழ்மையான ரிக்வஸ்ட். அவர் செய்வார். ஏன்னா ஏற்கனவே அவர் மெதுபன ஆஜார்த்த எங்களை கூட்டிக்கிட்டு போனது அது மிஸ் ஆகிட்டது. எப்படியோ இதுக்கு பிறகாவது இன்ஷா அல்லாஹ் இதை செய்யணும். அடுத்தது இதுக்கு பிறகு எனக்கு நான் உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட 77 வயசாகுது. எங்களோட வாழ்க்கையில் பெரும்பாலும் ஸ்கூலோடையும் ஊரோடையும் செலவழிச்சிட்டேன். இதுக்கு பிறகு எங்களுக்கு அந்த அளவுக்கு செய்யக்கூடிய சக்தி இல்லை. எனவே ஊர் மக்கள் ஒத்து இந்த பாடசாலை, பள்ளிக்கூடம், பள்ளிவாசல் எல்லாத்தையும் ஒரே தலைமையில் கொண்டு போய்த்து நடத்தி சேர்றதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். என்றால் இலங்கையில் எங்கேயுமே இந்த பாடசாலைக்குள்ள அமைப்பு இல்லை. நடுவில் மைதானம், விளையாட்டு மைதானம், அங்கால கிட்ஸ் பிளானட், இங்கால நர்சரி, இங்கால பிரைமரி ஸ்கூல், இங்கால மகாவித்யாலயம், அங்கால பள்ளிவாசல். இது எல்லாத்தையும் சூழ நடுவில் ஒரு கிரவுண்டை வச்சு அமைச்ச இடம் இல்லை. நல்ல ஒரு சூழல். அப்போ இதை நாங்கள் நல்லா பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் எங்களோட சந்ததிகளுக்கு பயன் தரணும். இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும், விசேஷமாக ரியாஸ் ஆஜியார், எங்களோட Reza ஆஜியார், அவர் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியாது, சுவிட்சர்லாந்துலேருந்து பெகேஜ் போட்டு 30 கிலோ பெகேஜ் போட்டு இந்த கிட் பிளானட்டுக்கு சாமான்களை கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு சரியான மனப்பான்மை, நல்ல மனப்பான்மை உள்ள ஒரு சிறந்த ஒரு மனுஷன் டாக்டர் ஜுனைதீன் அவர்களோட செல்ல பிள்ளைகள் 2 பேரும் எங்களுக்கு கிடைச்ச 2 சொத்து. அந்த சொத்தை நாங்கள் நான் இல்லாட்டி யாரும் இழக்க வேணாம், அவங்கள கைவிட வேணாம் வேண்டி உங்களை எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவ்வளவு நேரம் உரையாற்றி சென்ற எமதூருக்கு அளப்பரிய சேவைகளாற்றி மலையகத்தின் மணிமகுடம் Battagolladeniya எனும் வரலாற்று நூலையும் எமக்கு தந்த முன்னைய நாள் அதிபர் ஜனாப் என்.ஏ. அசீஸ் அவர்களுக்கு எமது நன்றிகள்.